விசிகவை உடைக்க திட்டமிடுகிறதா திமுக அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் ஒரு செய்தியையும் மேற்கோள் காட்டியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கழக கட்சி தலைவருக்கு எதிராக பாய்ந்ததன் மூலம் கர்ஜிக்கும் கட்சியை கூட்டணியிலேயே வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஆளும் தரப்புக்கு இருக்கிறது. ஆனால் முதன்மையானவர் அது குறித்தெல்லாம் கொஞ்சமும் கவலைப்படவில்லையாம். கர்ஜிக்கும் கட்சி கூட்டணியை விட்டு கலந்து கொண்டாலும் அதை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியமில்லை என்றே முதன்மையானவர் நினைக்கிறாராம். காரணம், கர்ஜிக்கும் கட்சி விலகி போனால் உரிய நிர்வாகிகளை பிரித்து கட்சியையே இரண்டாக்கும் உத்திகள் தன்னிடம் இருப்பதாக நினைக்கிறாராம். இப்படி ஒரு செய்தியை போட்டு தான் விடுதலை சிறுத்தைகளை உடைக்க திட்டமிடுகிறதா திமுக அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது போக செந்தில் பாலாஜி பற்றியும் சவுக்கு சங்கர் வந்து ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது செந்தில் பாலாஜியோட அந்த கேஸ் டீட்டெயிலாக போட்டு இந்த ஜென்மத்தில் செந்தில் பாலாஜி வழக்கு நகராது அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அரசியல் பற்றிய தகவல்களுக்காக.